தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உதயநிதி தேர்தலில் போட்டியிட மறுப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். உதயநிதி தற்பொழுது திமுகவின் இளைஞரணி செயலாளராகவும் கட்சியின் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராகவும் உள்ளார். அவர் வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட மறுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், திமுகவில் சமீப காலமாக கனிமொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. தென்மண்டல பொறுப்பாளராக கனிமொழி நியமிக்கப்பட்டுள்ளார். தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் கனிமொழி கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ஆகவே இந்த 4 மாவட்டங்களிலும் திமுக இளைஞரணியினர் ஓரங்கட்டப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே கனிமொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததை அடுத்து உதயநிதி சற்று மனம் நொந்து போயுள்ளார். மேலும் வருகிற சட்டசபை தேர்தலில் இளைஞரணிக்கு 50 தொகுதிகள் வேண்டும் என்று கேட்கிறார். ஆனால் திமுக தலைவர் மு க ஸ்டாலினோ 20 தொகுதிகள் வழங்கலாம் என்று முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இது உதயநிதிக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞரணிக்கு 50 தொகுதிகள் ஒதுக்கினால் தான் தேர்தலில் போட்டியிடுவதாகவும், இளைஞரணிக்கு 50 தொகுதியை விட குறைவாக ஒதுக்கினால் தான் தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை என்றும் அவர் கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் இளைஞரணிக்கென்று இளைஞரணி நிர்வாகிகள் போட்டியிடுவதற்காக 50 தொகுதிகள் உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறார். ஆனால் கட்சிக்குள் மூத்த தலைவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறப்படுகிறது.